அதான்
போக முடியாது. என்ன பண்ணுங்க? என்ன எது கத்துறீங்கப்பா?
என்ன என்ன அடுத்து என்ன? ஏய் போடா, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அது எங்களை கடிக்குது, எங்க குழந்தை இங்க இருக்குது. போ போங்க, எடுத்துட்டு போங்க.
விஜய் டிவி டாக்ஸை பத்தி ஒரே ஒரு டிபேட் ஷோ தான் நடத்துனாங்க. ஒட்டுமொத்த பேரும் டாக்ஸுக்கு அகைன்ஸ்டா களமிறங்கிட்டாங்க.
என் வீட்டுல தானே போடுறேன், உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டனா? உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டா மட்டும் வாய் பேசுங்க. என் வீட்டுல தானே போடுற சாப்பாடு, கண்ண ரோட்ல வச்சு ஓட்டுங்க.
Okay right, okay ஓகே. ஆ
இப்ப இருக்க சுச்சுவேஷனை பார்த்தா ஜாதி கலவரம் மத கலவரம் மாதிரி நாய் கலவரம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இந்த சாப்பாடு வைக்கிற வேலை இங்க வைக்க கூடாது. கிளம்பிட்டே இருங்க, கிளம்பிட்டே இருங்க.
பசியில இருக்க ஒரு உயிருக்கு சாப்பாடு வச்சது ஒரு குத்தமா? ம் நீ உன் வீட்டில் மீந்து போன சாப்பாடு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோட்டில் எடுத்துன்னு வந்து கொட்டுவ. அந்த நாயை அந்த பழைய சோத்து தின்னுட்டு ரோட்டில் விளையாடிட்டு இருக்க எங்கள் பசங்களை கடிக்கும். பசங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீயா வந்து கேட்ப? சரி, நாளைக்கு நான் ரோட்டில் பசி மயக்கத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு போட்டு அந்த மனுஷன் போய் யாரையாச்சும் கொலை பண்ணா அதுக்கு என்னதான் காரணம் சொல்லுவியா? ஏண்டா இதுவும் அதுவும் ஒன்றா? பட்டாதான் திருந்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ எல்லாம் நாய்க்கடி பட்டாதான் உனக்கு எங்களோட கஷ்டம் தெரியும்.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப, வாயா நீ.
இது இது போகுது. ட்விட்டர்ல நான் போட போறேன், பாத்துக்கிட்டே இரு.
இங்க நாயால பாதிப்பு இருக்குன்னு குரல் கொடுக்குறவங்கள விட இந்த நாய் டாபிக்கை வச்சு எப்படியாச்சும் ட்ரெண்ட் ஆகிடணும்னு பாதி பேர் கிளம்பியிருக்காங்க.
பாருங்க, இத்தனை நாய் இருக்கு பாரு, அங்க நாய் இருக்கு, எல்லாத்துக்கும் நீங்க சோறு அங்கதான் சோறு நவருங்க.
ரோட் எல்லாருக்கும் ஜென்ரல். சந்தோஷம், தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த சாப்பாடை உள்ள வச்சு போடுறது?
இது என் வீடு தானே, என் வீடு தானே.
சாப்பாடு உள்ள வச்சு இது எங்க வீடு? இங்க இருக்கட்டும். நாய் நீங்க சோறு போடலாம், அது பாட்டு வேற எங்கேயா போயிருமில்ல.
என்ன சொல்லிருக்காங்க? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட வச்சு போடலாம்னு சொல்லிருக்காங்க.
யார் சொல்லியிருக்காங்க?
இது எங்க வீடு தானே, இது எங்க வீடு.
யார் இது வீடு இல்லம்மா உங்களுக்கு, இதோட முடிஞ்சு போயிருது. இப்ப நாய்க்கு வீடு வீடு விட்டா நீ சாப்பாடு போட்டா போதுமா?
ஓ ஓ சரி சரி, என்ன வேணா பண்ணிக்கோங்க, சரியா?
தங்க வைக்கிறது யாரு? தங்க வைக்கிறது யாரு?
நான் சாப்பாடு நான் சாப்பாடு போடுறேன்.
உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் பேர்ல இந்த மாதிரி பண்றதுனாலதான் எத்தனை குழந்தைகளை கடிக்குது, எத்தனை பெரியவங்களை கடிக்குது நாய்ங்க.
எங்களுக்கெல்லாம் அது மாதிரி
நாயால குழந்தைக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களே, குழந்தைக்கு நாயால மட்டுமா ஆபத்து இருக்கு? ரோட்ல பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது வண்டியில ஓவர் ஸ்பீட்ல வந்து இடிச்சிட்டு நிக்காம போறாங்களே, அவங்கள எதிர்த்து குரல் கொடுங்க. குழந்தைய கடத்திட்டு போய் பிச்சை எடுக்க வைக்கிறாங்களே, அதை எதிர்த்து குரல் கொடுங்க. ஃபுல்லா குடிச்சிட்டு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம சீரழிக்கிறாங்களே, அதை எதிர்த்து குரல் கொடுங்க. டாஸ்மாக எதிர்த்து குரல் கொடுங்க. குடியால வர ஆபத்தை விட நாயால வர ஆபத்து கம்மி தான்.
ஏமா உங்களுக்கு பாசர்னா ரோட்ல வச்சு வளர்த்துங்கம்மா, நான் வேணாங்களே.
நாங்க இங்கதான் வச்சு வளர்த்தோம், வச்சு வளர்த்தோம்.
எங்க வளர்த்துறீங்க? எங்க வச்சு வளர்த்துறீங்க?
நாயால மனுஷனுக்கு ஆபத்து இருக்குன்னு எல்லா நாயும் அழிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் மனுஷனுக்கு எந்த ஆபத்தும் இருக்காதா?
சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இரு. டேய் டேய் போடான்னு. ஜெயகா நீ பின்னாடி வா, ஜெயகா நீ பின்னாடி வா, நீ பின்னாடி வா. இதே வேலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க,
நாயால ப்ராப்ளம் இருக்குதான், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி மனசாட்சியே இல்லாம சாப்பாட்டெல்லாம் காலில் ஏற்றி ஒதிக்காதீங்க.
சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க.
சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க. சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க. போயிட்டே இருங்க.
ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் இன்னொரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
யார் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நாயை நீங்க தான் ஒரு தாட்டி அந்த வெள்ளை கலர் நாயை சாவடிச்சீங்க.
சரி, இத்தனை நாய்க்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நவரும், ஒரு நிமிஷம் நவரீங்க இருக்கட்டும்.
இப்போ எல்லாரும் நாயினாலே ஒரு கொடிய மிருகம்னு அதுக்கு சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொல்றதும் நாய் மேலே கொதிக்கிற எண்ணெயை ஊத்துறதும்னு கேவலமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க. விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எல்லா உயிர்கள்கிட்டையும் கருணையோடையும் அன்போடையும் இருக்கிறது தான் மனித நேயத்தோட மிக உயர்ந்த வடிவம்னு சொல்லியிருக்காரு.
நாய்க்குட்டி எவ்வளோ நாள்மா வளர்க்குறீங்க?
பத்து வருஷமா வளர்க்குறேங்க.
ரோட்ல இருக்கு இந்த நாய்க்குட்டி, இந்த நாய்க்குட்டி இல்லாமா நீங்க சாப்பாடு வைக்கிறீங்களா?
ஆமாம், இது வந்து குட்டி போட்டுடுது, அஞ்சு குட்டி போட்டுது, ரெண்டு செத்து போச்சு, மூணு குட்டியில் அவங்கவுங்க ஒன்று எடுத்துக்கிட்டாங்க.
ம் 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 சரி சரி
இது ரெண்டு தாய் பொண்ணு நான் வளர்க்குறேங்க.
சரி சரி.
பத்து வருஷமா வளர்த்துனுங்கிறேன்.
இது யாரும் கடிக்கிறதுலாம் கிடையாதுல்ல?
அது எப்படிங்க கடிக்கும்?
ஆ, ஆமாம் ஆமாம்.
கடிக்கிற மாதிரி நான் வச்சுன்னுக்க முடியுமா? ஆ.
சரி.